ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.3 மேற்சிந்தனை கணக்குகளில் 14வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 14வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? டிஇஎஃப்இல் கோணம் எஃப் வந்து 48, இ வந்து 68 டிகிரி மற்றும் டியின் கோண இரு சம வெட்டியானது எஃப்இஐ ஜியில் சந்திக்கிறது. கோணம் எஃப்ஜிடிஐ காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்க, இதுதான் அவங்க கொஷினில் சொல்லியிருக்கிறதுலன்னு இந்த படத்தில் குத்துக்கிறாங்க. இது இரு சம வெட்டி ஜிடி. அப்போ எஃப்இ அவங்க குத்துட்டு இருக்காங்க. இது எஃப்இடி ஒரு முக்கோணம்னா ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அப்போ இதுவும் இதுவும் கூட்டிட்டிங்கன்னா மூணாவது கோணம் டி உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், கணக்கின் படி கொஷினில் எஃப்ஓ இ குத்துக்கிறாங்களா? அப்போது கோணம் எஃப் is equal to 48 degree, கோணம் இ is equal to 68 degree. அதுக்கப்புறம் முக்கோணம், இது ஒரு முக்கோணம் எஃப்இடி. அப்போது எஃப்இடி இல் முக்கோணம் டி கூட்டல் முக்கோணம் எஃப் கூட்டல் முக்கோணம் இ is equal to 180 degree. ஏன்னா முக்கோண மூன்று கோணங்களின் கூடுதல், கோணங்களின் கூடுதல். அப்போ டி தெரியாது, அது டி அப்படியே இருக்கட்டும். டி கூட்டல் எஃப் எவ்வளோ 48 டிகிரி கூட்டல் இ எவ்வளோ 68 டிகிரி is equal to 180 degree. அப்போ டி தெரியாது, டி அப்படியே இருக்கட்டும். கூட்டல் 48 68 நீங்கள் கூட்டினீங்கன்னா 116 டிகிரி is equal to 180 degree. அப்போ 116 கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போ கோணம் டி is equal to 180 degree கழித்தல் 116 டிகிரி. அப்போ கோணம் டி is equal to 180 116 போச்சுன்னா 64 டிகிரி. அப்போ நம்ம டி கண்டுபிடிச்சிட்டோமா? இது டிஜி வந்து ஒரு இருசம வெட்டுன்னு கொஷினில் சொல்லிட்டு இருக்காங்களா? வந்து இது ரெண்டு கோணமாக பிரியும். இந்த சைடு ஒரு கோணம், இந்த ஒரு சைடு கோணம்னு. அப்போது பாருங்கள், டிஜி என்பது கோணம் டி இன் இரு சம வெட்டி. அப்போது கோணம் எஃப்டிஜி கோணம் ஜிடிஇ ரெண்டு கோணமும் சமம்னு சொல்கிறாங்க. அப்போது எஃப்டிஜி கோணமே எப்படி நம்ம பிரிக்கலாம்? மேலும் கோணம் எஃப்டிஜி கூட்டல் GDE is equal to கோணம் டி. இது பாருங்கள், கோணம் டியை எப்படி பிரிக்கலாம்? எஃப்ஜிடியாகவும் டிஜிஎஃப்ஆகவும் பிரிக்கலாம். அப்போது அதான் சொல்கிறாங்க. அப்போது இங்கே பாருங்கள், எஃப்டிஜியை டிஜின்னு எழுதலாம்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம அதே மாதிரி எழுதலாம். டி இதை இந்த மாதிரி எழுதலாம், இல்லைன்னா இதை இந்த மாதிரி கூட எழுதலாம். பாருங்கள், இது இந்த மாதிரி நீங்கள் மாற்றி எழுதிங்கன்னா எஃப்டிஜி கூட்டல் எஃப்டிஜி is equal to கோணம் டி. அப்போ இது கூட்டினீங்கன்னா ரெண்டு கோணம் எஃப்டிஜி is equal to கோணம் டி. இப்போது ரெண்டு கோணம் எஃப்டிஜி, டி கோணம் என்ன கண்டுபிடிச்சோம்? 64 டிகிரி. இங்கே ரெண்டு பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது எஃப்டிஜி is equal to 64 degree வகுத்தல் 2. அப்போது வகுத்திங்கன்னா 3 2 32. அப்போது எஃப்டிஜி is equal to 32 degree. இப்போ பாருங்கள், இந்த ஒரு முக்கோணத்தில் நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோமா? அப்போ இந்த ஒரு முக்கோணத்தையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், டி முக்கோணத்தை 32. அப்போ இது ரெண்டு கூட்டினீங்கன்னா, இது மூணுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 180 டிகிரி வரணும். அப்போ பாருங்கள், முக்கோணம் எஃப்டிஜி இல் முக்கோணம் எஃப்டிஜி கூட்டல் முக்கோணம் டிஜிஎஃப் கூட்டல் முக்கோணம் ஜிஎஃப்டி is equal to 180 degree. இப்போ எஃப்டிஜி எவ்வளோ? 32 டிகிரி கூட்டல் டிஜிஎஃப் இதுதான் கண்டுபிடிக்கணும், அதனால அது அப்படியே இருக்கணும். கோணம் டிஜிஎஃப் கூட்டல் ஜிஎஃப்டி என்னது? ஒரு கோணம் கொடுத்துக்கிறாங்க 48, இதே தான் வரும். அப்போது 48 டிகிரி is equal to 180 degree. அப்போது 32 48 கூட்டிங்கன்னா 80. அப்போது கோணம் டிஜிஎஃப் கூட்டல் 80 டிகிரி is equal to 180 degree. இது கூட்டலில் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். அப்போது டிஜிஎஃப் is equal to 180 degree கழித்தல் 80 டிகிரி. அப்போது டிஜிஎஃப் is equal to 100 degree. 180ல் 80 போச்சுன்னா 100ன்னு வரும். புரிஞ்சுது? அவ்வளோதான், இந்த ஜியோட மதிப்பு 100 டிகிரி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது 14வதுக்கு ஆன்சர்.